காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் 5 எபிசோடு 19வது எபிசோடு. இது என்னென்னா ஷாப்பிங் ரவுண்டுக்கு உண்டான டாஸ்க்கு. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஷாப்பிங் ரவுண்டில் என்ன யார் இந்த கீயை வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத டாஸ்க்கு. ஃபஸ்ட்டு விளையாட வந்தது யாருன்னா Nanjil Vijayan, Maria and Puvi and Priya. இவங்களுக்கு என்ன டாஸ்க்னா கேட்குதா கேட்குதா அப்படிங்கிறது தான். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா லிப்ஸிங் வச்சு எவ்வளோ சொல்கிறாங்க அப்படிங்கிறத டக்குன்னு எழுதிடணும். எழுதி முடிச்சுட்டு அந்த பொருளை போய் அதை எடுத்துகிட்டு வரணுங்கிறத டாஸ்க்கு. இது ஃபன் எலகண்ட்டும் நல்லாவே போச்சு. இவங்க லிப்ஸிங் வச்சு எப்படி டக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்கன்ட்டு இவங்க புவியன் பெரிய 15, இவங்க வந்து 14 எடுத்தாங்க. அப்புறம் மறுபடியும் போய் இவங்க பொருள் எடுத்துகிட்டு வந்தாங்க. இவங்களுக்கு மேலே எடுத்தாவே இவங்க வின்னு. அதனால் இவங்களுக்கு மேலே எடுத்து இவங்க வின் பண்ணிட்டாங்க. அதில் வந்து இவங்க 6 பொருள் எடுத்துகிட்டு வந்து 7 பொருள் எடுத்துகிட்டு வந்து 21 பாயிண்ட் எடுத்தாங்க. இவங்க வந்து 7 பொருளுக்கு மேலே எடுத்து 26 பாயிண்ட் எடுத்து புவியன் பிரியா தான் வின் பண்ணாங்க. ரெண்டாவது ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா யார் விளையாட வந்தாங்கன்னா நவீன், சௌமியா, கொட்டாச்சி அண்ட் அஞ்சலி தான் விளையாட வந்தாங்க. சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவிக்கிறேன் அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. இதில் என்னென்னா 3 மினிட்ஸ்க்குள்ளே மனைவி பொருள் பார்த்துக்கணும். அந்த பொருள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் எடுத்துகிட்டு வரணும். அங்கே இவங்க பொருள் சொல்லுவாங்க, அதை போய் எடுத்துகிட்டு வரணும். அதான் டாஸ்க்கு. ரெண்டாவது ரவுண்டு ஃபன் எலகண்ட்டும் சூப்பராகவும் போச்சு. நல்லாவே ஃபன் எலகண்ட்டும் நல்லாவே கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து என்னென்னா அப்படி தான் என்ன தான் நினைப்பீங்க அப்படிங்கிறது சும்மா ஃபன் டாஸ்க் மாதிரி ஒன்று பேசினாங்க. அதுவும் நல்லா போச்சு. அதுக்கடுத்து தேர்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா கடைசி வந்து லின்சி சுரேந்தரும் மற்றும் வைசாலி சத்யதேவும் விளையாண்டாங்க. இதுக்கு என்னென்னா கலர் இருக்கும். அந்த கலர் தகுந்த மாதிரி அந்த பேக்கிங் கவர் எடுத்துகிட்டு வரணும். அதான் task. Red colour first, red colour எடுத்து வந்து வைசாலி சத்யதேவ் வின் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ரெண்டு பேருமே சொன்ன பெட் கட்டின இது எடுத்துகிட்டு வரல. தேர்ட் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், இது ஒயிட் கலர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லின்சி சுரேந்தர் அதிகமாக எடுத்துகிட்டு வந்து வின் பண்ணாங்க. ஃபன் எலகண்ட்டும் நல்லாவே போச்சு. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நமக்குள்ளே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.